சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ஏசாயா 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
சீயோனில் வாசமாயிருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். நம் தேவன் பெரியவர், அவர் பெரியவராயிருக்கிறார். 2 நாளாகமம் 2:5 சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா தேவர்களை பார்க்கிலும் அவர் பெரியவர். சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறார், 135:5, கர்த்தர் பெரியவர் என்று நான் அறிவேன். ஒரு தேவ பிள்ளைக்கு இந்த அறிவு தேவை. என்ன அறிவு? என் தேவன் பெரியவர், எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர். அவர் பார்வோனை விட பெரியவர். இந்த பூமியிலே ஆட்சி செய்த அல்லது ஆளுகிற எந்த வல்லமையை காட்டிலும் அவர் பெரியவர். யோபு 33:12 சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷனை பார்க்கிலும் அவர் பெரியவர். சங்கீதம் 104:1 சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் மிகவும் பெரியவர். பெரிய தேவன் உன் நடுவில் இருக்கிறார் என்று தீர்க்கதரிசியை கொண்டு ஆவியானவர் அழகாய் எழுதி வைத்திருக்கிறார். அவர் பெரியவராய் இருக்கிறபடியினாலே அவர் செய்கிற காரியங்கள் எல்லாமே பெரிதாய் இருக்கும். எனவேதான் உபவாசத்தோடு தேவனை தேட ஜனங்கள் ஆயத்தமான போது யோவேலை கொண்டு ஆவியானவர் இப்படி எழுதி வைத்தார், தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று யோவேல் 2:21 நாம் பார்க்க முடியும். பெரிய தேவன், அவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். கர்த்தர் என் வாழ்க்கையில பெரிய காரியங்களை நடப்பிப்பாரா? எஸ், கர்த்தர் என் நடுவில் இருக்கிறார். ஆமென். இதுதான் தேவ பிள்ளையுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. கர்த்தர் என் நடுவில் இருக்கிறார். ஆமென். அவர் என் வாழ்க்கையில, என் குடும்பத்தில பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். இந்த நம்பிக்கையோடு ஆமென் ஒவ்வொரு நாளும் தேவனை மகிமைப்படுத்தி வாழ்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். காரணம், ஆபிரகாமுடைய 99வது வயதிலே கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி என்ன சொன்னார் தெரியுமா? நான் சர்வ வல்லவர்.
எல்ஷடாய் என்று சொன்னார். ஆபிரகாமே, உனக்கு வயசாச்சு ஆபிரகாமே, எனக்கு வயசாகலை. உன் சரீரம் பலவீனப்பட்டது உண்மைதான், ஆனால் நான் பலவீனப்படவில்லை. காரணம், நான் சர்வ வல்லமை உள்ளவர் என்று தேவன் ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தினார். ஆபிரகாம் அதை நம்பினான். தன் சரீரத்தை நம்பவில்லை. தனக்கு வயதாகிவிட்டது, அது எதையும் பார்க்கவில்லை. தன் பலவீனத்தை அவன் எண்ணவே இல்லை. காரணம், தேவன் நடுவில் இருக்கிறார், அவர் பெரியவராய் இருக்கிறார். அவர் பெரியவராய் இருக்கிறபடியினாலே அவர் நிச்சயம் எனக்கு பெரிய காரியங்களை செய்வார் என நம்பி தேவனை மகிமைப்படுத்தினான். அதே போல கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். ஈசாக்கை சுதந்திரிக்கும்படிக்கு, சொந்தமாக்கும்படிக்கு தேவன் கிருபை செய்தார். அவர் பெரியவர், அவர் நடுவில் இருக்கிறார், அவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, சர்வ வல்லமை உள்ள பிதாவே, நீர் பெரியவராயிருக்கிறீர், நீர் பெரிய காரியங்களை செய்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்கள் நடுவில் இருப்பது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். ஆண்டவரை உம்மை நம்பி, ஆண்டவரை உம்மையே நோக்கி பார்த்து விசுவாசத்தில் இன்னும் பலப்பட வளர, உம்மிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.